வட்டி ஓர் வன்கொடுமை என்ற தொடர் பிரச்சாரத்தை தமிழகம் முழுவதும் இந்த பேரமைப்பு நடத்தி கொண்டிருக்கிறது. இங்கு சமுதாயத்தில் அதிகமான தற்கொலைகள் நடப்பதற்கு மிக அதிகமான காரணமாக சொல்லப்படுவதில் ஒன்று, வட்டியின் கொடுமையால் பல குடும்பங்கள் இன்னைக்கு தீக்குளித்தும் தூக்கு கயிறில் தொங்கியும் தங்களுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடிய கோர காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏதாவது ஒரு இக்கட்டான நெருக்கடியில் மனிதனுக்கு பொருளாதார தேவை ஏற்படும் பொழுது சமூகத்தில் தானமாகவோ உதவியாகவோ வட்டி இல்லாமல் கடன் கொடுக்கவோ ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து கொள்ளாத இந்த காலகட்டத்தில் ஒரு வழி இல்லாமல் போய் இன்னைக்கு நம்மளுடைய கடுமையான பொருளாதார நெருக்கடியிலும் கஷ்டத்திலும் மனுஷன் என்ன செய்கிறான்னா ஒருத்தர்கிட்ட போய் கடன் வாங்குறான். இப்படி கடன் வாங்கினா கடன் கொடுக்கக்கூடியவங்க இன்னைக்கு யாராக இருக்கிறாங்கன்னா வட்டிக்கு கொடுக்குறவங்க தான் இன்றைக்கி கடன் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்களே தவிர மனிதாபிமான அடிப்படையில் வட்டி இல்லாமல் இன்றைக்கி யாரும் கடன் கொடுப்பது கிடையாது. அப்போ மனிதனுடைய இந்த பலகீனத்தை நெருக்கடியை பயன்படுத்தி கொண்டு வட்டி தொழில் செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கி என்ன செய்கிறாங்கன்னா அவங்க தாறுமாறான வட்டிகளை போட்டு கடுகளவும் மனிதாபிமானம் இல்லாமல் இன்னைக்கு வட்டி தொழில் செய்யக்கூடியவர்கள் மக்களிடத்தில் நடந்து கொள்கிறார்கள். வேறு வழி இல்லாமல் நெருக்கடியில் என்ன செய்கிறான் மனுஷன், அவனுக்கு தேவை இருக்குது. பொண்டாட்டி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருப்பான், பிள்ளைய மருத்துவமனையில் சேர்த்துருப்பான், கடுமையான நோய்வாய்ப்பட்டிருப்பான். நெருக்கடியான காலகட்டங்களில் மனிதனுக்கு பொருளாதார உதவி தேவைப்படுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து உதவக்கூடிய மனப்பான்மை மனிதரிடத்தில் இன்றைக்கி குறைந்து விட்டது, சுயநல பூமியாக மாறிவிட்டது. அப்போ இது போல நேரங்களில் வட்டி கடைக்காரங்கிட்ட போய் இது போல் கத்து வட்டிக்கு மீட்ரு வட்டிக்குன்னு வாங்கி முதலையும் கட்ட முடியாமல் வட்டியும் கட்ட முடியாமல் பல குடும்பங்கள் விஷம் குடிச்சிட்டு செத்து போன செய்திகள்லாம் அன்றாடம் பேப்பர்களில் நாளிதழ்களில் நம்ம படிச்சுட்டு தான் இருக்கிறோம். இப்போ பக்கத்து தெருவில் ஒரு விவகாரம் நடக்கும் பொழுது அது நியூஸாக நம்ம பார்க்குறோம். அந்த பிரச்சனையை நம்ம வீட்டில் நடந்தால் அது நமக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்கிறது. அப்போ அன்புக்குரிய சகோதரர்களே, இது போன்ற துர்மரணங்கள், தற்கொலைகள், கொலைகள் இந்த வட்டியின் பெயராலே இன்னைக்கு தமிழகத்தில் அதிக அளவு நடந்து கொண்டிருக்கிறது. இது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கவலையை நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. மனிதர்கள் எல்லோருமே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அண்ணன் தம்பிகளாக வாழ வேண்டியவர்கள் இன்னைக்கு அப்படி யாருமே ஒரு பார்வை, மனிதாபிமான பார்வை நமக்கு குறைந்து விட்ட காரணத்தால் எல்லாமே ஒரு வியாபாரமாக வர்த்தகமாகத்தான் நம்ம பார்க்கிறோமே தவிர இதுபோல கடுமையான நெருக்கடிக்கு உள்ளானவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை நமக்கு இல்லாமல் போய்விட்டது.
அப்ப எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து கடன் தொல்லை தாங்க முடியாம, வட்டி கொடுக்க முடியாம பல குடும்பங்கள் இன்னைக்கு கொல்லப்படுகிறார்கள் கேட்டா, இப்ப சென்ற வாரம் கூட அந்த காரைக்குடி பக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்தோட வந்து கார்ல இருக்கக்கூடிய அவர் பெரிய தொழிலதிபராக இருந்திருக்கிறார். வியாபாரத்துக்கு கடன் வாங்கியிருக்கிறார், வட்டிக்கு வாங்கியிருக்கிறார். அந்த வட்டியை கட்ட முடியாம, கடனையும் கட்ட முடியாம அம்மா, மகன், பையன், பொண்டாட்டின்னு சொல்லி 5 பேருமே விஷத்தை குடிச்சிட்டு தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க. கார்லயே செத்து பிணமாக கடந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி அதிகமாக நடக்கிறது. அப்ப நடக்கிறதுக்கு காரணம் என்ன? நாம தான் அதுக்கு காரணம். பொதுவாக நாம வந்து நம்மளுடைய வருமானத்துக்கு ஏற்ற குடும்பத்தை நடத்தக்கூடியவர்களாக நாம இருக்கணும். ஆனா இன்னைக்கு மக்களாகிய நாம என்ன செய்யறோம்? நம்ம ஒரு பெரிய அளவுக்கு திருமணம் முடிக்கணும், ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணணும், பெரிய நிகழ்ச்சி நடத்தணும் என்று சொல்லி கத்து வட்டிக்காரங்கிட்ட போய் நம்ம கடன் வாங்குறோம். இந்த கத்து வட்டி கொடுக்குறவன், மீட்ரு வட்டி கொடுக்குறவன், கம்ப்யூட்டர் வட்டி கொடுக்குறவன்லாம் மனசாட்சி இருக்குமா? அவனே வட்டி கடைக்காரன். இப்போ வட்டிக்கு கொடுக்குற போது நம்மளுடைய தேவைக்கு வாங்கிக்கிறோம். ஏதோ ஒரு நிர்பந்தம், மனைவியை மருத்துவமனையில் சேர்த்துட்டோம், உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு போய் வட்டிக்கு வாங்குறவங்க ஒரு 5 விழுக்காடு கூட தாண்ட மாட்டாங்க. அதிகமான மக்கள் இன்னைக்கு வட்டிக்கு யார் வாங்குறாங்கன்னா ஆடம்பரத்துக்காக வட்டிக்கு வாங்குறாங்க, பேராசைக்காக வட்டிக்கு வாங்குறாங்க, பகட்டுக்காக வட்டிக்கு வாங்குறாங்க. அப்படி பகட்டுக்காக வட்டிக்கு வாங்கி நீங்க ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிடுறீங்க. இப்ப என்ன செய்யறோம்? 10 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா கடனுக்கு வட்டிக்கு வாங்கி நல்லா தடபுடலா கல்யாணத்தை பண்றாங்க, நல்லா ஊரை கூட்டி விருந்து போடுறாங்க. கடைசியில மகளுக்கு கல்யாணம் முடிச்சிட்டா அந்த கடனை அடைக்க அவரால் முடியல, அந்த வட்டி கட்ட முடியல. அப்ப வட்டி கொடுக்காம அவன் வட்டி கொடுத்தவன் சும்மா இருப்பானா? அவன் என்ன செய்வான்? அடியாட்களை கூட்டிட்டு வந்து, ரவுடிகளை கூட்டிட்டு வந்து மிரட்டுவான். இப்படி மானத்துக்கு அஞ்சி கௌரவத்துக்கு தலை குனிந்து பல குடும்பங்கள் வந்து என்ன செய்யறாங்க? வீடுகளில் தற்கொலை செஞ்சு பெரிய பெரிய சாதாரண ஆள் கிடையாது, பெரிய பெரிய தொழிலதிபர்கள், காவல்துறையில வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள், கவர்மெண்ட் ஸ்டாப்லாம் கூட கடனுக்கு வட்டி கட்ட முடியாம தற்கொலை செஞ்சு தூக்குல தொங்குற காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த வட்டி என்பவர்கள் யாரையும் விட்டு வைத்ததாக இல்லை. அப்ப நல்லாவே தெரியுது, இது உயிரை குடிக்கக்கூடிய ஒரு உயிர்கொல்லி என்பது தெரிந்து கூட நாம போய் நம்ம பேராசன் காரணமாக நம்ம அதுல போய் விழுகிறோம். பொதுவாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் விளம்பர மோகம் இன்னைக்கு அதிகமாயிருச்சு. ஒரு டிவியை திறந்தா இது வேணுமா அது வேணுமா, இதை வாங்குங்க அதை வாங்குங்கன்னு ஒரு நாளைக்கு 1008 விளம்பரம். இப்போ விளம்பரத்தை பார்த்து பார்த்து மனுஷன் என்ன முடிவுக்கு வந்துடுறான்? தாங்கிட்ட ஒரு நல்ல ஃபோன் இருந்தா கூட இதை விட அந்த ஃபோன் நல்லா இருக்குன்னு கவர்ச்சியான விளம்பரத்தை பார்த்து இந்த ஃபோனை வித்துட்டு அந்த ஃபோனை போய் வாங்குறான். 15,000 ரூபா ஃபோனை வித்துட்டு திரும்ப 30,000 ரூபாய்க்கு ஃபோனை வாங்குறான். சரி, கையில இருந்து காசை போட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, வட்டிக்கு இஎம்ஐல கொடுக்குறான்னு போய் வாங்குறான். இப்படி எதுவா இருந்தாலும் போனா இருக்கட்டும், கையில கட்டுற வாட்சியா இருக்கட்டும், வீட்டுக்கு தேவையான தட்டுப்புட்டு சாமானா இருக்கட்டும், mixie, grinder, AC, washing machine, எது மெத்த தலகாணி பாய் முதற்கொண்டு எது வேணுமானாலும் இன்னைக்கு இஎம்ஐல கொடுக்கறதுக்கு ஒரு குள்ளநரி கூட்டம், வர்த்தக கூட்டம் என்ன செய்யற, அந்த பொதுமக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி குடிப்பதற்கு ஒரு வணிக கூட்டம் காத்திருக்கிறது. அவங்களுடைய ஆசை வார்த்தையில விழுந்து கவர்ச்சியான விளம்பரத்தை பார்த்து மனதை பறிகொடுத்த மனிதன் என்ன செய்யறான்? இந்த இஎம்ஐக்கு போய் பொருட்களை வாங்கி வீட்டுல குவிக்கிறான்.
கடைசியில் அவனுக்கு அந்த கடனை அடைக்க முடியல. மாதாந்திர வருமானம் 20,000 ரூபா, அப்போ வட்டி கட்ட முடியல, முதலும் கட்ட முடியல. இப்படியாக இஎம்ஐ கட்ட முடியாம வட்டியில் தவிக்கக்கூடிய சகோதரர்களை பார்க்கிறோம். நெருக்கடிக்கு போய் கடனை வாங்கிட்டு வட்டி கட்ட முடியாதவர்களை பார்க்கிறோம். அப்ப இது போல வட்டிகள்ல விழுந்து நம்முடைய வாழ்க்கையை அழித்து கொள்ள வேண்டாம். நம்முடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ பழகி கொள்ளுவோம். இல்லாத ஏழை எளிய மக்கள், நமக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், நமக்கு அறிமுகமானவர்கள், நம்மிடத்துல பொருளாதாரம் இருந்தால் மனிதாபிமான அடிப்படையில் வட்டி இல்லாம கடன் கொடுத்து பிறருக்கு உதவி செய்வோம். ஆக இந்த மனிதாபிமானத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த வட்டி என்னும் தீமையை ஒழிப்போம். வட்டி இல்லாத பொருளாதாரத்தின் அடிப்படையில் நாம வாழ பழகுவோம். நம்முடைய முன்னோர்கள்லாம் அப்படிதான் வாழ்ந்தாங்க. வருமானத்துக்கு ஏற்ற வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, விரலுக்கு ஏற்ற வீக்கம் இருந்தது. இன்னைக்கு பகட்டுக்காக, பெருமைக்காக, பிறர் பாராட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக கடன் வாங்கி, வட்டிக்கு கடன் வாங்கி நம்மை வந்து ஒரு செல்வந்தர் மாதிரி காட்டிக்கொள்வது இன்னைக்கு சமூகத்தில் ஒரு நோயாக பரவி விட்டது. கேட்டால் அது வந்து சோசியல் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்றான். 4 பேர் மதிக்கணும்னா ஒரு ஆடம்பரமான பைக் இருந்தால் தான் மதிப்பான், ஒரு 4 பேர் மதிக்கிற மாதிரி ஃப்ளாட்ல வாழ்ந்தாதான் மதிப்பான் அப்படின்னு சொல்லி வட்டிக்கு போய் என்ன செய்யறான், விழுவுறான், வட்டியில போய் விழுவுறான். பேங்க்ல ஹவுஸ் லோன் சொல்லி எடுத்து வாடகை வீட்டில் நிம்மதியாக வாழ்ந்த எத்தனையோ குடும்பங்கள் ஹவுஸ் லோன் சொல்லி எடுத்து சொந்த வீடு வாங்குறோம் என்ற பெயரால சொந்த வீட்டுக்கு முதலையும் கட்ட முடியாம வட்டியும் கட்ட முடியாம கடைசியில் அந்த வீட்டையே அந்த பேங்குக்காரன் ஜப்தி பண்ணி அந்த வீடு வாங்கினவன் மீதி பணத்தை கட்ட முடியாம தலைமறைவாகி ஊர் ஊர் அலையிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, நம்மளோட தமிழருடைய பண்பாடு கூட என்ன, ஆரம்ப காலத்துல கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு. அப்ப நாம எந்த வகையில இன்னைக்கு ஏமாந்து போறோம்? வீண் பெருமைக்காக, பகட்டுக்காக, பிறர் நம்மை மதிக்க வேண்டும் என்ற போலி விளம்பரத்திற்காக நம்ம வாழ்வதை கைவிடுவோம். நம்முடைய வருமானத்துக்கு ஏற்ப நாம செலவு செய்வோம். நம்ம இடத்துல இருக்கிறத வைத்து மனநிறைவு அடைவோம் என்று நான் சொல்லிக்கொண்டு இந்த வட்டி என்னும் தீமையை விட்டு விலகுவோம். இந்த வட்டியை ஒழிப்போம். வட்டி இல்லாத சமுதாயமாக உருவெடுப்பதற்கு பொதுமக்களாகிய நாமே அதற்கு நல்ல ஒரு காரணியாக, துணையாக விளங்குவோம் என்று கூறிக்கொண்டவனாக எங்களுடைய இந்த சின்ன பிரச்சாரத்தை நிறைவு செய்து கொள்கிறோம். எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கு.